முருகனின் ஆறுபடைவீடு ஒரு முழுமையான ஆய்வுக் கட்டுரை. அறிமுகம். தமிழர்களின் இதயத்தில் என்றும் நிறைந்து விளங்கும் வீரத்தின் வடிவமாகவும் ஞானத்தின் உறைவிடமாகவும் திகழ்பவர் முருகப்பெருமான். தமிழ்க் கடவுள் என்று போற்றப்படும் இவரது வாழ்வியல் முழுமையும் ஆறுபடை வீடுகளில் பதிந்து கிடக்கிறது. இந்த ஆறு திருத்தலங்களும் முருகனின் வரலாற்றையும் தத்துவத்தையும் பக்தியையும் ஒருங்கிணைக்கும் ஆன்மீக பேரவைகளாக விளங்குகின்றன. ஆறுபடை வீடுகளின் சிறப்பு. ஆறுபடை வீடுகள் என்பவை வெறும் கட்டிடக்கலை சிறப்புகள் மட்டுமல்ல, முருகனின் அவதாரம் முதல் துறவு வரையிலான அருள்நெறியின் வெளிப்பாடுகள். ஒவ்வொரு படைவீடும்: ஒன்று. திருப்பரங்குன்றம் தெய்வீக திருமணத்தின் சின்னம். இரண்டு. திருச்செந்தூர் அசுர வீழ்ச்சியின் வீரக்களம். மூன்று. பழமுதிர்ச்சோலை இயற்கையோடு இணைந்த காதற் காட்சி. நான்கு. திருத்தணி போருக்குப் பின் அமைதியை தேடிய தியானம். ஐந்து. சுவாமிமலை ஞானோபதேசத்தின் புனித மேடை. ஆறு. பழனி உலகப்பற்றை துறந்த தவத்தின் சிகரம். இவை அனைத்தும் மனித வாழ்வின் ஆறு அடிப்படை நிலைகளை குறிக்கின்றன: பிறப்பு, போர், காதல், அமைதி, அறிவு, துறவு. தலங்களின் விரிவான விளக்கம். ஒன்று. திருப்பரங்குன்றம். இடம் மதுரையிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில். சிறப்பு: முருகன் தெய்வானையை மணந்த தலம். பாண்டியர் காலத்திய குடைவரை கோயில். கந்த சஷ்டி விழா ஏழு நாட்கள் நடைபெறும் திருத்தேரோட்டம் புகழ்பெற்றது. இரண்டு. திருச்செந்தூர். இடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் அரபுக் கடற்கரையோரம். தல வரலாறு: சூரபத்மனை வதம் செய்த பின் முருகன் இங்கே வீரக்கழலை களைந்து கடலில் நீராடினார் என்பது நம்பிக்கை. செந்தூர் முருகன் செந்தில் நாதன் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். மூன்று. பழமுதிர்ச்சோலை. இயற்கை சூழல் மதுரை தேனி சாலையில் அமைந்துள்ள மலைத்தலம். சார்பு: வள்ளியின் காதல் நினைவூட்டும் இடம். சரவணபவ மூர்த்தியாக முருகன் இங்கு காட்சி தருகிறார். நான்கு. திருத்தணி. அமைவிடம் சென்னையிலிருந்து எண்பத்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில். ஆன்மீகம்: சூரசம்ஹாரத்திற்கு பின் முருகன் தியானம் செய்த தலம். சண்முகராக வள்ளி தெய்வானையுடன் காட்சி தரும் கோலம். ஐந்து. சுவாமிமலை. ஞானப்பணி: முருகன் சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசித்த இடம். அறுபது படிகள் ஏறி வழிபடும் முறை ஞானத்தின் படிகளாக கருதப்படுகிறது. ஆறு. பழனி. தத்துவம்: குடும்பத்துடன் முருகன் ஏற்பட்ட மனவேறுபாட்டின் விளைவாக அவர் தனித்து தவம் செய்த இடம். தண்டாயுதபாணி வடிவில் உள்ள சன்னதி. பழனி பண்டிகை தைப்பூசம் உலகளாவிய ஈர்ப்புடையது. மூல தத்துவம்: இந்த ஆறு தலங்களும் ஆறு மனித பரிணாமங்களை அவதாரம், போர், திருமணம், தியானம், ஞானம், வைராக்கியம் குறிக்கின்றன.
எடுத்துக்காட்டாக, திருச்செந்தூர் போரின் அவசியத்தையும் வெற்றிக்கு பின் தூய்மையையும் காட்டுகிறது. பழனி உலகப் பற்றுதலை துறப்பதன் மூலம் முக்தி கிடைக்கும் என்பதை விளக்குகிறது. முடிவுரை. முருகனின் ஆறுபடை வீடுகள் தமிழரின் ஆன்மீக பாரம்பரியத்தின் அடையாளங்கள். இவற்றை தரிசிப்பது ஒரு தத்துவ யாத்திரை, வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் முருகனின் துணை உண்டு என்பதை நினைவூட்டும் வழிபாட்டு முறை. ஆறு என்பது முருகனின் ஆறு அழகுகள், ஆறு தரங்கள், ஆறு வீரச் செயல்கள் என பல்வேறு அர்த்தங்களை தருகிறது. ஆறுபடை வீடுடைய அழகனே உன் அடியார்க்கு நீறுபடு மேனியாய் நின்றனையே அருணகிரிநாதர். இத்தலங்களின் வழியாக முருக பக்தி தமிழர் பண்பாட்டில் என்றும் வாழும். இந்த கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் செய்யவும்.